அதிகார வர்க்கத்தின் உச்சப்பீடம் ராமபுரா காவல் நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருடைய நடவடிக்கைகள் பெரிதாகி கொண்டே வந்தது. பரமசிவம் கொலை, தங்கவேலு மாதையன் கொலை, அவருடைய பங்காளிகளான தனபால் முத்துக்குமார் உள்ளிட்ட 5 பேர் படுகொலை என்று பட்டியல் நீளுகிற போது வீரப்பனாருக்கு 1990களில் திருமணம் நடந்தேறியது. அதை முடித்துவிட்டு ஏதாவது ஒரு திருத்தலத்தில் நாம் சாமி கும்பிட வேண்டும் என்று 35 வயதாகியிருந்த வீரப்பனாருக்கும் 14 வயதே நிரம்பியிருந்த முத்துலட்சுமிக்கும் திருமணம் நடைபெற்றது. ஆலம்பாடியில் ஒரு திருத்தலத்தை தேர்வு செய்கிறார்கள். பெருமாள் கோவிலுடைய பூசாரியாக இருந்த ராஜு கவுண்டர் வீரப்பனாருக்கு திருமணம் செய்து வைத்தார் என்ற காரணத்திற்காக அவரை அடித்து சிதைத்து பிணமாக்கினார். கோவிந்தம்மாள் நிர்கதியாக நின்றார். இடமிட்டு இடம் வந்து பிழைப்பதற்காக வந்த இடத்தில் என் கணவர் பிரேதமாக கிடப்பதை பார்த்து அலங்கோல பூங்காவாக இடம்பெற்றது ஆலம்பாடி கிராமம். நூற்றுக்கணக்கான தமிழச்சிகளை சிதைத்தார். 10க்கும் மேற்பட்ட பெண்களை.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mukil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன்.
ஐயா? veerappan காட்டில் நடந்த நிறைய அக்கிரமங்கள், கொடுமைகள், இது நிறைய விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதே காட்டில் இன்னும் நிறைய கொடுமைகள் நடந்ததுக்கு முக்கியமான காரணமா இருந்த மாதேஸ்வர மலை தினேஷ், இன்ஸ்பெக்டர் தினேஷ் அவர்கள் உண்மையிலே என்னதான் ஆச்சு? அதுக்கப்புறமா அவரோட சேர்ந்து 5 நபர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. என்னதான் ஆச்சு?
அதிகார வர்க்கத்தின் உச்சப்பீடம் ராமபுரா காவல் நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருடைய நடவடிக்கைகள் பெரிதாகி கொண்டே வந்தது. பரமசிவம் கொலை, தங்கவேலு மாதையன் கொலை, அவருடைய பங்காளிகளான தனபால் முத்துக்குமார் உள்ளிட்ட 5 பேர் படுகொலை என்று பட்டியல் நீளுகிற போது கடந்த காலங்களில் அந்த வரலாற்று பதிவுகளை நாம் வழங்கியிருக்கோம்.
ம். ம்.
அதற்கு பின்னணியில் ராமபுரா காவல் நிலையம் இரண்டாக பிரிக்கப்பட்டு மாதேஸ்வரன் மலையை மையமாக கொண்டு ஒரு சிறப்பு காவல் நிலையம் அமைக்கப்படும். அந்த காவல் நிலையத்தில் முதன் முதலாக பணியாற்றிய இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் தினேஷ், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல உக்கிரமத்தின் உச்சியில் திளைத்தார்.
ம்.
ஆலம்பாடி, கோபிநத்தம், செங்கப்பாடி, புதூர், கோட்டையூர் என்று பல்வேறு கிராமங்களில் நடைபெற்ற அத்துமீறல்கள், மனித உரிமை மீறல்களுக்கு காரணமானவர் தினேஷ். வீரப்பனாருக்கு 1990களில் திருமணம் நடந்தேறியது.
ம்.
அதை முடித்துவிட்டு ஏதாவது ஒரு திருத்தலத்தில் நாம் போய் சாமி கும்பிட வேண்டும் என்று 35 வயதாகியிருந்த வீரப்பனாருக்கும் 14 வயதே நிரம்பியிருந்த முத்துலட்சுமிக்கும் திருமணம் நடைபெற்றது.
ஆலம்பாடியில் ஒரு திருத்தலத்தை தேர்வு செய்கிறார்கள்.
ம்.
நூற்றுக்கணக்கான மக்களுக்கு விருந்து படைக்கப்படுகிறது. மாமிச விருந்தே படைக்கிறார்.
ம்.
அந்த திருத்தலம் தொப்பூருக்கு பக்கத்திலே உம்மியாப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராசு கவுண்டர். அங்கே ஆஞ்சநேயர் திருத்தலம், ரங்கநாதர் பெருமாள் கோவில், ரெண்டுக்கும் அவர்தான் பூசாரி.
ம்.
வீரப்பனுக்கு கிட்டத்தட்ட திருமணம் செய்து வைத்தவர் என்றே சொல்லலாம். வந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது பூசாரியின் வழக்கம். ராஜு கவுண்டர் அவருடைய மனைவி கோவிந்தம்மாள் அனுபவித்த கொடுமைகள் தினேசால் அளவிடற்கரியது. மாறுகொட்டாய், ஆலம்பாடி, அப்பகாம்பட்டி, ஆத்தூர், கோட்டையூர் போன்ற பகுதிகளில் மாட்டுப்பட்டி நடத்துகிறவர்களை பலவந்தமாக அடித்து துவைத்து வீரப்பனாரின் இருக்கிற இடத்தை காட்டச் சொல்லி வழக்குகளை தொடுத்து மைசூர் சிறையிலே கொண்டு போய் அடைத்த கொடுமை. ஆலம்பாடியில் இன்ஃபார்மர்களை வைத்து கண்காணித்தது. மாறுகொட்டாயில் பிடிக்காத மனிதர்களை பிடித்து கொண்டு போய் மாதேஸ்வரன் மலையில் வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்தது என்று இவருடைய பட்டியல் நீள்கிறது. நிறை மாத கர்ப்பிணியை கூட இவர் விட்டு வைக்கவில்லை.
ம்.
அடித்து துவம்சம் செய்தார். அப்பாவி மக்கள் மீது வழக்கு தொடுத்தார். ஆலம்பாடி பெருமாள் கோவிலுடைய பூசாரியாக இருந்த ராஜு கவுண்டர் வீரப்பனாருக்கு திருமணம் செய்து வைத்தார் என்ற காரணத்திற்காக அவரை அடித்து சிதைத்து பிணமாக்கினார். கோவிந்தம்மாள் நிர்கதியாக நின்றார். இடமிட்டு இடம் வந்து பிழைப்பதற்காக வந்த இடத்தில் என் கணவர் பிரேதமாக கிடப்பதை பார்த்து கதறி எழுது துடுத்தார். கோயில் அனாதையாக்கப்பட்டது. ஊரே அமைதி பூங்காவாக மாறியது. அலங்கோல பூங்காவாக இடம்பெற்றது ஆலம்பாடி கிராமம். நூற்றுக்கணக்கான தமிழச்சிகளை சிதைத்தார். 10க்கும் மேற்பட்ட பெண்களை கற்பழித்தார். தினேஷின் வரலாறு சொல்ல முடியாத துயரத்தை தந்திருக்கிறது. காரணம், மாதேஸ்வரன் மலை என்பது கர்நாடகாவின் கடை கோடிகளில் ஒரு பகுதி. அங்கே வர வேண்டுமானால் 27 கொண்டை ஊசி வளைவுகளில் தான் மலைக்கு வர வேண்டும்.
ம்.
அதிகாரிகள் அவ்வளவு எளிமையாக அந்த பகுதிக்கு வந்துவிட முடியாது. அங்கிருந்து சுமார் 30 கிலோமீட்டரில் இருக்கிற கோவிந்தப்பாடி, கோபிநத்தம், செங்கப்பாடி கிராமங்கள், அங்கிருந்து 7-8 கல் தொலைவில் இருக்கிற ஆலம்பாடி கிராமம், இந்த பகுதிகளில் ஒரு கூட்டுப்படையை அமைத்து தினேஷ் அவர்கள் ஆடிய கோர தாண்டவங்கள் எண்ணற்றவை.
ம்.
ஒகேனக்கலில் பகல் முழுவதும் மீன் விருந்து சாப்பிட்டு விட்டு வறுத்த மீன்களை நன்றாக உணவெடுத்து உண்ணுவிட்டு ஒகேனக்கல் ஆற்றிலே நீண்ட நேரம் ஆட்டம் பாட்டத்தோடு குளித்துவிட்டு அரசு அதிகார மையத்தில் பணியாற்றக்கூடிய காவல்துறையினர் ஒரு ஜீப்பில் 9 பேர் பயணிக்கிறார்கள். மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் 15/90 என்கிற குற்ற நகல் அறிக்கையின் அடிப்படையில் 143, 147, 148, 302, 307, 324, 341, 333, 327 RW 149 IPC 3 and 25 and 27 1A act விதிகளின்படி தினேஷ் படுகொலை சம்பவம் பதிவாயிருக்கிறது. கிருஷ்ணே URS BSI MM hills police ஸ்டேஷனில் அவர் தான் கம்ப்ளைண்ட்தாரர், புகார்தாரர். 9/4/1990 மாலை 6:38. 10/4/1990 இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது மாதேஸ்வரன் மலையில். Dinesh, Jagannath, Ramalingu, Shankar Rao, APC KSRP and Shavarli institute 6 others, மொத்தம் 6 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அங்கிருந்து 9 mm 9 mm pistol எடுத்து சென்றார்கள் வீரப்பனார் படை. அற்புதமான மலைப்பகுதி. ஒகேனக்கலாற்றில் குளித்துவிட்டு ஆலம்பாடியை தாண்டி குதூகலத்தோடு வருகிறார்கள் வீரப்பனார் படை. முனியப்பசாமி திருத்தலம் ஒன்று கிழக்கு புறம் அன்பு அற்புதமாக ஓடி வருகிற காவேரி ஆறு கண்ணுக்கு எட்டிய தூரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வடக்கு புறம் ஒகேனக்கல் பகுதி மலைத்தொடர்கள், தெற்கு பகுதி கண்ணுக்கு எட்டிய தூரம் மலைத்தொடர்களும் காவிரியும் ஒன்றாக சங்கமித்து ஓடுகிற பாங்கு. மேற்கு பகுதியில் கண்ணுக்கு எட்டிய தூரம் மாதேஸ்வரன் மலையை ஒட்டியிருக்கிற 36 மலைத்தொடர்கள். ஆலம்பாடியிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இடம் தேர்வு செய்யப்படுகிறது வீரப்பனார் படையால். பூசாரியை கொன்றவனை நாம் சும்மா விட்டுவிட முடியாது, அவனுக்கு பாடத்தை கொடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டினார். அங்கே ஆட்டுப்பட்டிகளிடம் மாட்டுப்பட்டிகளிடம் போய் தினேசனுடைய வருகையை பற்றி கேட்டறிந்து கொண்டே இருந்தார். அன்றுதான் அந்த தேதி அமைந்தது. ஒகேனக்கலில் குளித்துவிட்டு மகிழ்ச்சியோடு அந்த ஜீப்புக்குள் வந்து கொண்டிருந்த 9 பேர். மேற்கு திசையில் இருக்கிற குத்துக்கல் மலை வீரப்பனார் படை ஆங்காங்கே ஒளிந்திருந்தார்கள். அவருடைய முக்கிய கூட்டாளிகள் இருவர். ஆற்று படுக்கைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தின் ஓரமாக ஒளிந்து கொண்டிருந்தார்கள். மலையினுடைய வடக்கு புறத்தில் எஸ்பெண்ட் என்று வளையக்கூடிய அந்த இடத்தில் வீரப்பனார் படை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியது. ஆண்டியப்பனும் மாதையா என்கிற மீசக்கார மாதையாவும் அந்த மலையில் ஒளிந்திருந்து கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். மாரியப்பாவும் குழந்தானும் காவிரி ஆற்றின் கீழே பதுங்கிக் கொண்டார்கள். ஆறுமுகமும் கருப்பும் பத்திரமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். நன்றி.
நன்றி.